Hi friends, welcome to our channel friends. நம்ம இந்த வீடியோவில் தமிழ் இலக்கியத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கியத்தை மூன்று காலத்தில் பிரித்து பிரித்து எழுதியிருக்கிறாங்க. முதல்ல பழங்காலம், ரெண்டாவதாக இடைக்காலம், மூன்றாவதாக இக்காலம். இக்காலம்னா ப்ரெசண்ட்டில் நடந்த சம்பவங்கள், நிகழ்வுகள்லாம் எழுதியிருப்பாங்க. இதை தான் இக்காலத்தில் இருக்கிற எழுதியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பழங்காலம் அப்படின்னா பழங்காலத்தை வந்து முதல்ல ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. சங்க இலக்கியம், நீதி இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. சங்க இலக்கியத்தில் 18 மேற்கணக்கு போன்ற நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க. அடுத்தது நீதி இலக்கியம்னா நீதி இலக்கியத்தை சங்கம் மருவிய காலத்தில் எழுதியிருக்கிறாங்க. இதை வந்து சங்கம் மருவிய காலம்னு சொல்கிறாங்க. அப்போ தான் 18 கீழ்கணக்கு நூல்கள், இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறோம்ல, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்கள்லாம் தோன்றி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இடைக்காலம். இடைக்காலம் அப்படின்னா பக்தி இலக்கியம், காப்பிய இலக்கியம், உரைநூல்கள், புராண இலக்கியம், புராணங்கள், தல புராணங்கள், இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் போன்ற நூல்கள்லாம் தோன்றியிருக்குது. பக்தி இலக்கியம்னா கடவுளை வந்து போற்ற நூல்களெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியங்கள் போன்ற நூல்கள், புராணங்கள்னால் இஸ்லாமிய மதம் சார்ந்த நூல்களும் நிறைய எழுதியிருக்கிறாங்க. இதுதான் இடைக்காலத்தில் வந்து தோன்றியிருக்குது. அடுத்தது இக்காலம். இக்காலத்தை வந்து மூன்று காலங்களாக பிரிக்கிறாங்க. 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு, 21ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலங்களாக பிரிக்கிறாங்க. 19ஆம் நூற்றாண்டில் என்ன எழுதியிருக்காங்கன்னா கிறிஸ்துவம் மதம் சார்ந்த தமிழ் இலக்கியம் நூல்களும் புதினங்களும் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து 20ஆம் நூற்றாண்டில் கட்டுரை, சிறுகவிதை, புதுக்கவிதை, ஆராய்ச்சி கட்டுரைகள் அப்படி போன்ற நூல்களை எழுதியிருக்கிறாங்க, தோன்றியிருக்குது. 21ஆம் நூற்றாண்டில் அறிவியல் தமிழ், கணினி தமிழ், தமிழ் இன்னுமே அட்வான்ஸ்டாக ஆகி அறிவியலை பற்றி தமிழில் எழுதியிருக்காங்க, கணினியிலையும் எழுதியிருக்காங்க. நன்றி.